இன்று சட்டமன்றத்தில் ஜி.எஸ்.டி சட்ட முன்வடிவை அறிமுகப்படுத்திய நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே அதை எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் அது குறித்து இன்று விவாதம் நடைபெறுகிற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, சங்கடங்களை, எந்தெந்த பொருளுக்கு வரி விலக்கு அதிகமாக இருக்கிறது, அதையெல்லாம் குறைக்க வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள்.
ஹலோ, எடுத்துட்டீங்களா?
அது மட்டுமல்ல, வாட் வரி திணிக்கப்பட்ட நேரத்தில் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்றபோது தமிழக முதல்வராக தலைவர் கலைஞர் அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வணிக பெருமக்களை, தொழிலதிபர்களை அத்தனை பேரையும் அழைத்து கூட்டம் போட்டு கலந்து பேசி அவருடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதற்கு பிறகுதான் அந்த சட்ட முன்வடிவை கொண்டு வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றினார்கள். ஆகவே இப்பொழுது ஜி.எஸ்.டி சட்ட முன்வடிவை நிறைவேற்றுவதற்கு முன்னால், இந்த அவையிலே நிறைவேற்றுவதற்கு முன்னால் நியாயமாக சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வணிக பெருமக்களை, தொழிலதிபர்களை, இதனால் பாதிக்கப்படக்கூடிய அந்த அமைப்புகளுடைய நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து பேசியிருக்க வேண்டும். அந்த முறையை இந்த அரசு கையாளவில்லை. அதற்கு பிறகு நான் கடைசியாக இதை செலக்ட் கமிட்டிக்காவது அனுப்பி அதற்கு பிறகு இந்த சட்டமன்றத்தை இந்த அவையில் வைக்கலாம் என்ற அந்த கருத்தை நான் எடுத்து சொன்னேன் திமுக கழகத்தின் சார்பில். அதையும் இந்த அரசு ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் அதை கண்டித்து குரல் ஒளியின் மூலமாக, குரல் வாக்கின் மூலமாக இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் அதை நாங்கள் எதிர்த்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.